ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ராக்டிக்கல் வந்து இந்த மாதம் நடைபெறுமா இல்லை அடுத்த மாதம் நடைபெறுமா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அடுத்த அறிவிப்பு வந்து என்ன வெளியாகிருக்கு, ஆஃபீஸர்ஸு, மசால்ஜி, வாட்ச்மேன், கார்டனர் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் வந்து எப்போ நடைபெறும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை தான் ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான தகவல்களை நீங்கள் பெறலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர் சிவி, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் எந்தவித ஒரு நோட்டிஃபிகேஷனோ ஒரு ப்ராக்டிக்கல் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனோ எதுவுமே வந்து வரல. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட்டில் நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ ஆகஸ்ட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி பத்து பதினொன்று ஆகுது. இன்னுமே வந்து அவங்க எந்த விதமான நோட்டிஃபிகேஷன்ஸுமே வந்து கொடுக்காம இருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து ப்ராக்டிக்கல் நடக்கும், எப்போ வந்து ப்ராக்டிக்கலுக்கான லிஸ்ட்டு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன ஒரு விஷயந்தான், சிவியை பொறுத்தளவில் நிறைய பேர் வந்து கலந்துக்கல. கலந்துக்காத பட்சத்தில் ப்ராக்டிக்கலுக்கு போதுமான அளவுக்கு வந்து நமக்கு நம்பர்கள், அதாவது மெம்பர்ஸ் வந்து இல்லை. ப்ராக்டிக்கலுக்கு ஒரு நூறு பேர் ஒரு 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 ஊருக்கு ஒரு டிஸ்ட்ரிக்கு அப்படின்ற பட்சத்தில் அங்கே வந்து பாதிக்கு பாதி பேர் தான் நமக்கு சிவி அட்டன் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சிவி அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகிடுவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்டர்வியூ முடிஞ்சு எப்போ தான் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும், எப்போ தான் இந்த வேலைக்கு போக முடியும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வேலைக்கு நம்ம போக முடியும் அப்படின்றது நிறைய பேர் டவுட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலும் இன்டர்வியூவும் முடிஞ்சு இந்த வருஷம் ரெண்டுக்குள்ளே, அதாவது டிசம்பர் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இந்த ப்ராக்டிக்கல்லையும் இன்டர்வியூவும் செலக்ட் ஆன எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர்ன்றது வந்துடும். கண்டிப்பாக இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வருதுனால பிஃபோராகவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து முடிச்சிருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன்ஸை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா ப்ராக்டிக்கல் எப்போ நடக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸாக மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான லாஸ்ட் லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஒரு ஜாப் வேகன்சி தான். இது வந்து என்ன ஜாபுக்கு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம்னர். இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐம்பதாயிரம் வரை உங்களுக்கு ஸ்டார்டிங் சேல்ரி வந்து கொடுக்குறாங்க. எண்ட் ஆஃப் the salary நாற்பத்தோரு வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி ஆறு, பிஎஸ்டிஎம் அந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் வந்து நமக்கு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களையுமே வந்து ஒவ்வொரு வேக்கன்சி, எஸ்சிக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு வேக்கன்சி, எஸ்டிக்கு மூணு வேக்கன்சிஸ், அந்த மாதிரி மொத்தம் நாற்பத்தி ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிஎஸ்டிஎம் உள்ளவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்தளவில் எஸ்சி, எஸ்சிஏ, அப்புறம் எம்பிசி, டிசி இவங்கெல்லாம் thirty seven years, widow category அவங்க, அப்புறம் ஹேண்டிகேப் எல்லாம் forty seven forty eight age வரை உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இதற்கான குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி, பிசிஏ, அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் நீங்கள் ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். இல்லை B E, B Tech, M C A, M X, M S C இதெல்லாம் படிச்சுட்டு சாஃப்ட்வேரில் எதனா நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலுமே தாராளமாக இந்த வேலைக்கு எலிஜிபிலிட்டி தான். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் நான் கொஞ்சம் வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ பிசிஏ, பி எம்எஸ்சி இந்த இந்த டெக்னாலஜி சம்மந்தமாக, சயின்ஸ் சம்மந்தமாக, சாஃப்ட்வேர் சம்மந்தமாக நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆயரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸு அதர் கேட்டகரிக்கு. இதே வந்து எஸ்சிஏ, விடோ, அப்புறம் ஹேண்டிகேப் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் ஃபீஸ் வந்து எதுவும் கிடையாது. ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் அப்புறம் இன்டர்வியூ, வைவா எல்லாமே வந்து வைக்கிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் எதுவுமே கிடையாது. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் வந்து கொஸ்டின்ஸ் எடுக்க போகிறாங்க. ஐம்பது மார்க்குக்கு உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி தமிழ், அதுக்கப்புறம் வந்து உங்களோட இது சம்மந்தமாக உங்களோட சப்ஜெக்ட் சம்மந்தமான கேள்விகளும் வந்து ஐம்பது மார்க்குக்கு வரும். மொத்தம் நூறு மார்க்குக்கு எக்ஸாம் வைப்பாங்க. அதற்கப்புறமா வைவா வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி மார்க்குக்கு வைவா வந்து வைக்கிறாங்க. ஸோ என்னென்ன சிலபஸ்ஸு, என்னென்ன படிக்கணும் அப்படின்றதுமே அந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து எக்ஸாம் சென்டர் எல்லாமே வந்து ஆல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த மாதிரி எம்எஸ்சி, எம்சிஏ, பிசிஏ இந்த மாதிரியெல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கு விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். மொத்தம் நாற்பத்தோரு வேகன்சி முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ ப்ராக்டிக்கலை பொறுத்தளவில் கண்டிப்பாக இந்த மாதம் இந்த மா இந்த மாதத்துக்குள்ளே நமக்கு ப்ராக்டிக்கலுக்கான லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வெளியாகும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு நாலு மாதம்தான் வந்து இருக்குது. அதுக்குள்ளே நமக்கு ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுக்கணும். ஏன்னா இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக எல்லா விஷயங்களுமே வந்து நடந்துடும். செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்றது நிறைய பேர் டவுட் இருக்குது. கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிவி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பேர் கலந்துக்கல. ஸோ கம்மியான பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. ஸோ சிவிக்கு பதிலாக சிவியில் வந்து குறைவான பேர் இப்போ கலந்துக்கிட்டதுனால நமக்கு செகண்ட் லிஸ்ட் கூட விட்டு அதில் வந்து நிறைய பேரை வந்து செலக்ட் பண்ணி அதற்கப்புறமா வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் நடக்கிறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருமே வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த மாதம் எண்டுக்குள்ளே நமக்கு ஏதாவது வந்து இந்த ப்ராக்டிக்கல் சம்மந்தமாகவோ இல்லை வந்து நமக்கு செகண்ட் லிஸ்ட் சம்மந்தமாகவோ ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து கண்டிப்பாக வரும். அதாவது இன்றைக்கி ஒரு பத்து தேதினா இருபது தேதி இருபத்தஞ்சி தேதிக்குள்ளே நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஒன்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. டைம் கொடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவாங்க. நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலாக இருக்கட்டும், இல்லை வந்து நெக்ஸ்ட்டு செகண்ட் சிவியாக இருக்கட்டும். ஏன்னா நமக்கு முதற்கட்ட சிவி தான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பண்ணினாங்க. ஸோ இரண்டாம் கட்டமாக கூட நமக்கு செகண்ட் லிஸ்ட் வெளியாகி இரண்டாம் கட்டமாக இவங்க இவங்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு வெளியாகி நமக்கு செகண்ட் சிவி கூட வைக்கிறதுக்கான சான்சஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிக்கல் கூட வைக்கலாம். ஸோ என்ன வேணால் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வரலாம். ஸோ இதுதான் வரும், இதுதான் இது வராது அப்படின்ற அளவுக்கு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அவங்களோட நோட்டிஃபிகேஷனும் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ப்ராக்டிக்கல் வந்து நம்ம ப்ராக்டிக்கலுக்கு எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும், ப்ராக்டிக்கலுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.